Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். பேங்க் நிஃப்டி வந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு மேலே வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இது வந்து ஒரு பிக் ரெசிஸ்டன்ஸ் லெவலாக இருந்துச்சு. அந்த லெவல்ஸ்க்கு மேலே வந்து இன்றைக்கி வந்து நம்ம பேங்க் நிஃப்டி வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. ஃபார்ட்டி எயிட் ஒன் சிக்ஸ்டியில் வந்து க்ளோசிங்கு. டுடே ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா forty eight two forty eight வரைக்கும் ஹை போயிட்டு க்ளோசிங் வந்து ஃபார்ட்டி எயிட் ஒன் ஃபிஃப்டி எயிட்டில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது ரொம்ப கேப்புக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபார்ட்டி எயிட்டுக்கு மேலே ரிமைனிங் வந்து திரும்பவும் வந்து ஃபார்ட்டி எயிட் பிரேக் பண்ணி க்ளோசிங் ஆகிருக்கு. இந்த டைம் வந்து புல்லிஸாக போகிறதுக்கான சான்சஸ்லாம் இருக்கா, இல்லை திரும்ப ஃபார்ட்டி எயிட்டை பிரேக் பண்ணிவிடுமா, அதெல்லாம் பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இப்போ நம்மளுடைய மார்க்கெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா பேங்க் நிஃப்டி, அதாவது Nifty and Sensex both are வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய ப்ரீவியஸ் ஹையெல்லாம் லைஃப் டைம் ஹையெல்லாம் பிரேக் பண்ணி மேலே போயிட்டுருக்கு. பட் பேங்க் நிஃப்டி வந்து இன்னும் அதனுடைய ப்ரீவியஸ் ஹைன்னு சொல்லக்கூடிய ஃபார்ட்டி எயிட் சிக்ஸ் ஃபார்ட்டி வந்து இன்னும் பிரேக் பண்ணல. இன்கேஸ் ரிமைனிங் இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு மேலேயே நம்ம மார்க்கெட் வந்து க்ளோசிங் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா திரும்ப இது வந்து அதனுடைய லைஃப் டைம் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் வந்து ஒரு strong support level, forty eight வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் லெவலு. இந்த லெவல்ஸை வந்து திரும்ப டவுன் கீழே இந்த லெவல்ஸை பிரேக் பண்ணி திரும்ப மார்க்கெட் வந்து க்ளோசிங் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பாருங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து திரும்ப வந்து ஒரு செல்லிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட்லேயே சப்போர்ட் எடுத்து ரிமைனிங் வந்து மார்க்கெட் வந்து மேலே போகுது. அதாவது மேலே போகுதுன்னா சடனாலாம் மேலே போகாது, ஒரு அப் அண்ட் டவுன் ஒரு அப் அண்ட் டவுன் இந்த மாதிரி இந்த லெவல்ஸ்லேயே வந்து மார்க்கெட் வந்துட்டு வந்துட்டு இந்த லெவல்ஸை பிரேக் பண்ணாமல் மேலே போகுது அப்படின்னா திரும்ப வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. கம்மிங் மந்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பாசிபிளுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் ஃபார்ட்டி எயிட் மேலே போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம் அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் ஃபோர் ஃபார்ட்டி வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இதையும் பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். இந்த forty eight six hundred break out ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து திரும்ப வந்து பார்த்திங்கன்னா ரிமைனிங் அதாவது நியூ ஹையை வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ நம்மளுடைய மார்க்கெட் வந்து ஃபார்ட்டி எயிட்டுக்கு மேலே வந்து பேங்க் நிஃப்டி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எவ்ரி டிப் வந்து பை தான். திரும்ப வந்து உடனே சடனாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏறாது. ஒரு பேட்டர்ன் க்ரியேட் பண்ணும். அதாவது ஒரு அப் திரும்ப மேலே போகும், அப்புறம் திரும்ப கீழே வரும், திரும்ப அங்கேருந்து மேலே, இந்த மாதிரி ஒரு ஒரு பேட்டர்ன் க்ரியேட் பண்ணி அப்படியே ஸ்லோ மோஷனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது.
அதனால் நம்ம வந்து இப்போ மெயினாக எடுத்துக்க வேண்டியது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு major support. In case forty எயிட்டை உடச்சி காட்டுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஃபார்ட்டி எயிட்டை உடச்சிட்டு திரும்ப கீழே வர மாதிரி கீழே வந்தாலும் நம்ம திரும்ப அடுத்தது வெயிட் பண்ணி தான் நம்ம திரும்ப வந்து செல்லிங் சைட் போகணும். ஏன்னா ஃபார்ட்டி எயிட்டை டக்குன்னு பிரேக் அவுட் பண்ணிட்டு திரும்ப அங்கேருந்து பவுன்ஸ் பேக் ஆகிறதும் மேலே வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஃபார்ட்டி எயிட்டுக்கு கீழே க்ளோஸ் ஆனால் மட்டுமே மார்க்கெட் வந்து ஃபர்தராக கீழே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லை இன்டர்டேயில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட்டை பிரேக் பண்ணிட்டோம், நம்ம இந்த இடத்துல சடனாக வந்து செல்லிங் போகலாம் அப்படின்னு வந்து பேனிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம டக்குன்னு மாட்டிக்குவோம். அதனால் வெயிட் பண்ணி ஃபார்ட்டி எயிட்டு கீழே க்ளோஸ் ஆனால் மட்டுமே நம்ம ஷார்ட்டை வந்து போகிறது நல்லது. இது வரைக்கும் ஃபார்ட்டி எயிட்டை பிரேக் பண்ணாத வரைக்கும் மார்க்கெட் வந்து ஒரு மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. முக்கியமான சப்போர்ட் வந்து ஃபார்ட்டி எயிட்டு, ரெசிஸ்டன்ஸ் வந்து ஃபார்ட்டி எயிட் ஃபோர் ஃபார்ட்டி வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். இது வந்து பேங்க் நிஃப்டி வந்து கம்மிங் வீக்குக்கான ஒரு லெவல்ஸ் தான். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye, see you, take care.